கர்த்தனே எம் துணையானீர் நித்தமும் எம் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர் எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயின. எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயின. மனுமக்களில் இவர் போலுண்டோ, விண்ணுலகிலும் இவர் சிறந்தவர். கர்த்தனே எம் துணையானீர். பாவி என்றென்னை பலர் தள்ளினர், ஆவியில்லை என்றிகழ்ந்தும் விட்டார். பாவி என்றென்னை பலர் தள்ளினர், ஆவியில்லை என்றிகழ்ந்தும் விட்டார். ராஜாவும் அன்பு என்னை கண்டது, உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே எம் துணையானீர். சுற்றத்தாரும் காலத்தில் குளிர்ந்துட்டார், நம்பினோரும் எதிராக வந்துட்டார். சுற்றத்தாரும் காலத்தில் குளிர்ந்துட்டார், நம்பினோரும் எதிராக வந்துட்டார். கொள்கை கூறியே பலர் பிரிந்துட்டார், உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே எம் துணையானீ. ஆயிரம் நாவுகள் நீ தந்தாலும் ராஜனே உம்மை பாடக்கூடுமோ? ஆயிரம் நாவுகள் நீ தந்தாலும் ராஜனே உம்மை பாடக்கூடுமோ? ஜீவனை உமக்களிக்கின்றேனே, உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீர் நித்தமும் நிழலானீ. கர்த்தனே எம் துணையானீர். வாழ்க்கையிலே தனிமை வாட்டுகிறதோ, வாழ்க்கையிலே எனக்கு ஆதரவு யாரும் இல்லையோ என்று திகைத்து நிற்கிறாயோ, அருமையான பிள்ளைகளே, இந்த நேரத்தில் ஒருவர் உன் அருகில் இருக்க துடிக்கிறார். உனக்குள் வாசம் பண்ண உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்த துடிக்கிறார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நல்ல துணையாக உன் வாழ்க்கையில ஏற்றுக்கொள். இறுதி மட்டுமல்ல, நித்தியத்துக்கும் உன்னோடு கூட வந்து உன்னை மகிழ்வித்து உன்னோக்காக யாவற்றையும் அவர் செய்து முடித்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு இருதயத்தை திறப்பாயா?